கார்த்திகை ஸ்பெஷலாக பாசிப்பருப்பு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் வந்து மெஷரிங் பண்ணிக்கோங்க. இல்லை அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் இருபது வெந்தயம் தான் இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி அதில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் எந்த கப்பில் நம்ம எல்லாமே அரிசி பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதே கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த கேஸ் அமர்த்திட்டு வடி எட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் ஊற வச்சிருந்ததை தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு ஏலக்காயும் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். நேரக்கல் நல்லா சூடாயிருச்சு. நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் டேரக்ட் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நல்ல ஒரு பாரம்பரியமான பாசிப்பருப்பு அப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு.